வணக்கம் நண்பா. ஒருவன் தனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் போது அவனால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. கற்றல் என்பது ஒரு காலி பாத்திரத்தில் நீரை நிரப்புவது போன்றது. ஒரு பாத்திரம் ஏற்கனவே விளிம்பு வரை நிரம்பியிருந்தால் அதில் எவ்வளவு நீரை ஊற்றினாலும் அது உள்ளே செல்லாது. அதே போல ஒருவன் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மமதையில் இருக்கும்போது புதிய தகவல்களை ஏற்கும் மனப்பக்குவத்தை அவன் இழக்கிறான். அறியாமையை விட ஆபத்தானது அறிவு இருப்பதாக நினைக்கும் மாயை. நமக்கு ஒன்று தெரியாது என்று தெரிந்தால் மட்டுமே அதை தேடிப் போவோம். ஆனால் தவறான ஒரு விஷயத்தை சரி என்று நம்பிக்கொண்டிருக்கும் போது உண்மையை யாராவது சொன்னாலும் அதை ஏற்க நம் ஈகோ மறுக்கிறது. உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. பழைய அறிவை கொண்டு புதிய மாற்றங்களை எதிர்கொள்ள முடியாது. எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்பவன் அங்கேயே தேங்கிப் போகிறான். எனக்கு தெரியாது, சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்பவன் மட்டுமே அடுத்த நிலைக்கு வளர்கிறான். உண்மையான அறிவின் முதல் படியே எனக்கு இன்னும் தெரிய வேண்டியது நிறைய இருக்கிறது என்று ஒப்புக்கொள்வதுதான். உண்மையாய் இருங்கள். அனைத்தும் இயற்கையாகவே உங்களை பிரதிபலிக்கும் அல்லது தானாகவே விலகிவிடும். நீங்கள் மற்றவர்களுக்காக உங்களை மாற்றிக்கொள்ளாமல் உங்கள் இயல்பான குணத்தோடும் உண்மையோடும் இருக்கும்போது உங்கள் மனம் நிம்மதியாக இருக்கும். யாரிடமும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் உண்மையாக இருந்தால் அதே போன்ற உண்மையான அன்பும் குணமும் கொண்ட மனிதர்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் உங்கள் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு உங்களுக்கு தகுந்த மதிப்பை கொடுப்பார்கள். உங்கள் உண்மைத்தன்மைக்கு பொருந்தாதவர்கள் நடிப்புடன் பழகுவார்கள் அல்லது உங்களிடம் ஆதாயம் தேடுவார்கள். உங்களிடம் ஆதாயம் தேடுபவர்கள் உங்கள் நேர்மையை தாங்க முடியாமல் தானாகவே உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிவிடுவார்கள். நீங்கள் யாரோ ஒருவருக்காக நடிக்க தேவையில்லை. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நல்லவர்கள் நிலைப்பார்கள், தேவையற்றவர்கள் விலகுவார்கள். இது உங்கள் வாழ்க்கையை எளிமையாகவும் நிம்மதியாகவும் மாற்றும். இன்றைய காலம் போராட்டமானது, நாளை அமையும் காலம் வெற்றிகரமானது. நீங்கள் இன்று படும் கஷ்டங்கள், செய்யும் கடின உழைப்பு மற்றும் சாதிக்கும் சவால்கள் அனைத்தும் ஒரு தற்காலிகமான போராட்ட காலம் மட்டுமே. இன்று நீங்கள் காட்டும் உறுதியும் விடாமுயற்சியும் நாளை உங்களை ஒரு சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். இன்றைய உழைப்பே நாளைய உயர்வு. நாம் பெரிய கனவுகளை காணும் போது சாதாரணமான அல்லது பாதுகாப்பான முடிவுகளை எடுப்பதன் மூலம் மட்டும் அந்த இலக்கை அடைய முடியாது. பயத்தை போக்க வேண்டும். பெரிய மாற்றங்களை செய்ய துணிச்சலும் தயக்கமில்லாத உறுதியான முடிவுகளும் அவசியம். முடிவெடுத்தால் அது சரியாக இருக்குமா என்ற பயத்தை விட்டுவிட்டு உங்கள் கனவின் மீது நம்பிக்கை வைத்து துணிந்து இறங்க வேண்டும். பெரிய கனவுகள் நிஜமாக வேண்டுமானால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தைரியமானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். தவறு நடந்தால் பிழைகளை உங்களிலிருந்து தேடுங்கள், மற்றவர்களிலிருந்து தேடாதீர்கள். வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு தோல்வியோ அல்லது பிரச்சனையோ ஏற்படும் போது நாம் பொதுவாக அடுத்தவர்கள் மீது பழி போடவே நினைப்போம். ஒரு காரியம் தவறாக இருக்கும்போது நம்மால் என்ன தவறு நடந்தது என்று நம்மையே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இது நம்மை நாமே திருத்திக் கொள்ள உதவும். மற்றவர்களை குறை சொல்வது எளிது, ஆனால் அது தீர்வை தராது. நம்மிடம் உள்ள குறைகளை கண்டறிந்து மாற்றிக்கொண்டால் மட்டுமே நாம் அடுத்த நிலைக்கு முன்னேற முடியும். அடுத்தவர் மீது பழி சுமத்துவதை நிறுத்திவிட்டு நம்மை நாமே செதுக்கிக் கொண்டால் வெற்றி நிச்சயம். புதையும் விதைக்கு தெரியாது உயிராய் எழுந்து நிற்போம் என்று. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது முடிந்துவிட்டதாக நாம் நினைக்கலாம். ஆனால் அந்த விதைக்கு தெரியாது தான் மண்ணை பிளந்து கொண்டு ஒரு பெரிய விருட்சமாக வளரப்போகிறோம் என்று. நம் வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது நாம் புதைக்கப்படவில்லை, ஒரு புதிய தொடக்கத்திற்காக விதைக்கப்படுகிறோம் என்பதை உணர வேண்டும். எரியும் தீக்கு தெரியாது நாம் இருளை போக்குவோம் என்று. நெருப்பு எரியும் போது அது தன்னைத்தானே அழித்துக் கொள்வதாக தோன்றும். ஆனால் அந்த எரிதலின் மூலம்தான் சுற்றியுள்ள இருள் விலகி வெளிச்சம் பிறக்கிறது. கஷ்டங்கள் நம்மை வாட்டினாலும் அந்த அனுபவங்களை நம்மிடம் உள்ள அறியாமை என்ற இருளை நீக்கி நமக்கு ஞானத்தையும் முதிர்ச்சியையும் தரும். நம்மை ஏமாற்றுபவனுக்கு தெரியாது நாளை நாமும் ஏமாற்றப்படுவோம் என்று. ஒருவன் அடுத்தவரை ஏமாற்றும் போது தான் வெற்றி பெற்று விட்டதாக நினைக்கிறான். ஆனால் இயற்கை அல்லது காலம் அதே ஏமாற்றத்தை அவனுக்கு திருப்பித் தரும் என்பதை அவன் உணர்வதில்லை. செய்வினை செயலுக்கே வரும். நாம் பிறருக்கு என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது சோர்ந்து போகாதீர்கள். அவை உங்களை வளர்க்க வந்தவை. அதே போல பிறருக்கு தீங்கு இழைப்பவர்கள் தற்காலிகமாக வென்றாலும் காலம் அவர்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டும். உன் வலிமை உன் கையில் இல்லை, உன் மனதில்தான் இருக்கிறது. நாம் ஒரு செயலை செய்து முடிக்க முடியுமா முடியாதா என்பதை தீர்மானிப்பது நம்முடைய மன உறுதிதான். உடல் சோர்வடைந்தாலும் மனம் உறுதியாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். என்னால் முடியும் என்கிற நேர்மறையான எண்ணமே மிகப்பெரிய ஆயுதம். புறத்தில் இருக்கும் வலிமையை விட அகத்தில் இருக்கும் வலிமையே உங்களை வெற்றியாளராக மாற்றும். கடந்து போன நிமிடங்களை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகத்தில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. உலகில் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் கோடிக்கணக்கான ரூபாய்களை கொடுத்தாலும் ஒரு முறை கடந்து சென்ற ஒரு நிமிடத்தை கூட மீண்டும் விலைக்கு வாங்க முடியாது. நேரம் விலை மதிப்பற்றது. பணம் போனால் மீண்டும் சம்பாதித்து விடலாம். ஆனால் இழந்த நேரத்தை ஒருபோதும் மீட்க முடியாது. நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிகவும் முக்கியமானது. செல்வம் நமக்கு வசதிகளை தரும், ஆனால் வாழ்நாளை நீட்டிக்கவோ அல்லது கடந்த காலத்தை மாற்றவோ முடியாது. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வதும் நேரத்தை பயனுள்ள முறையில் செலவிடுவதுமே உண்மையான புத்திசாலித்தனம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.